பாம்பே ஞானம் தெரியாமல் பேசிட்டாங்க. Ethirneechal serial முடிய காரணமே இதுதான். இந்த மாதிரி இப்போது இயக்குனர் கொடுத்த ஷாக் பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமாக பரபரப்பாக பேசப்படுது. ஸோ அது குறித்து தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இந்த Ethirneechal serial பார்த்தீங்கன்னா கடந்த ஜூன் 8ஆம் தேதியோட முடிஞ்சிருச்சு. அதை தொடர்ந்து அந்த சீரியலில் இயக்குனர் Thiruselvam பார்த்தீங்கன்னா இப்போ ஃபஸ்ட் டைம் அந்த சீரியல் எதுக்காக இவ்வளோ சீக்கிரம் முடிவுக்கு வந்துச்சு அப்படிங்கிறது குறித்து விளக்கம் கொடுத்துருக்கிறாரு. அப்போது அந்த சீரியலில் நடித்த நடிகை பாம்பே ஞானம் கொடுத்த பேட்டி குறித்தும் Thiruselvam விளக்கம் கொடுத்துருக்கிறாரு. ஆக்சுவலாக சன் டிவியில் ஒளிபரப்பான இந்த Ethirneechal சீரியலை அவ்வளோ சீக்கிரம் ரசிகர்கள் மறந்துட மாட்டாங்க. அந்த சீரியல் பார்த்தீங்கன்னா கடந்த 2022ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டு 2024 வந்துட்டு முடிஞ்சிருக்குது. ஸோ சீரியல் ஆரம்பித்த ஒரு சில வாரங்கள்லேயே பார்த்தீங்கன்னா டிஆர்பியில் டாப் 3 இடங்களுக்குள்ளே வந்துருச்சு. அதே போல் இந்த சீரியலில் நடித்த நடிகர்கள் இதுக்கு முன்னாடி நிறைய சீரியல்களில் நடிச்சிருந்தாலும் அதில் எல்லாமே கிடைக்காத பேரும் புகழும் இந்த ஒத்த சீரியல் மூலியமாக அவங்களுக்கு கிடைச்சிது அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஆனால் யாருமே எதிர்பார்க்காத வகையில் இந்த சீரியல் குறுகிய காலத்திற்குள்ளாரவே முடிவுக்கும் வந்துருச்சு. இது பெரிய அளவுலையும் பேசப்பட்டுச்சு. அதுலேயும் கடந்த சில மாதங்களாக நெகட்டிவான கருத்துகளும் அதிகமாகவே வருது. அதிலையும் கடந்த சில மாதங்களாகவே நெகட்டிவான கருத்துக்கள் அதிகமாக வந்துச்சு. இந்த நிலையில தான் இந்த சீரியல் முடிவு குறித்து இயக்குனர் Thiruselvam இப்போ ஃபர்ஸ்ட் டைம் விளக்கம் கொடுத்திருக்கிறாரு. அதில் Thiruselvam பேசும்போது எதிர்நீச்சலினுடைய திடீர் முடிவு குறித்து வெளியே பலவிதமாக பேசிக்கிறாங்க. அது எல்லாமே உண்மை கிடையாது. சேனல் தரப்பிலிருந்து எனக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டதுனால சீரியல் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரியா சிலர் சொல்லியிருக்கிறாங்க. அதிலையும் இந்த சீரியலில் நடித்த நடிகை பாம்பே ஞானம் கூட பேட்டியில் பேசியிருந்தாங்க. அதை நானும் பார்த்தேன். ஆனால் அது முழுக்க உண்மையே கிடையாது. சேனல் தரப்பில் டிஆர்பிக்காக என்கிட்ட வருத்தப்பட்டது உண்மைதான். ஆனால் முடிக்க சொல்லி அவங்க கட்டாயப்படுத்தலை. டிஆர்பி அவங்களுக்கும் முக்கியம். ஆனால் எனக்கு டிஆர்பி முக்கியம் கிடையாது. ஆனால் நான் திடீர் முடிவு எடுக்கிறதுக்கு காரணம் சீரியலை இனி இன்னொரு கோணத்தில் கொண்டு வரணும் அப்படின்ட்டு தான். அடுத்ததாக இதே சீரியலில் இன்னொரு பரிமாணத்தில் நாம் கொண்டு வர முடிவெடுத்திருக்கேன். ஆனால் அது Ethirneechal 2வாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியா நம்புறதை விடவும் வேற ஒரு கோணத்தில் வேற விதத்தில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியா நம்பலாம். ஸோ அதுக்காகத்தான் நான் இந்த முடிவை எடுத்தேன். சீரியல் கதையில் மாற்றம் செய்கிறதுல எனக்கு உடன்பாடு கிடையாது. மக்கள் ஒரு விதமான முடிவை எதிர்பார்த்து இருக்கிறாங்க. அது நான் கொண்டு வரலை அப்படிங்கிறது அவங்களுக்கு வருத்தத்தை கொடுத்துருக்கலாம். ஆனால் இந்த சீரியலுடைய மைய கருத்தே 4 பெண்கள் தான். அவங்கள சுற்றி தான் இந்த கதை இருக்குதே தவிர சீரியலில் வில்லன் குணசேகரன் திருந்தணும் அப்படிங்கிற மாதிரியா நினைக்கிறது எல்லாம் எனக்கு சரியாக படலை. இதை விட இன்னொரு சூப்பரான கதையை நான் தேடிக்கிட்டு இருக்கேன். அது வந்தப்போ இந்த சீரியல் பற்றி பெருசாக யாரும் பேசாமல் விட்டுடுவாங்க. இதுதான் மக்களினுடைய மனநிலை. உண்மை எதுவும் தெரியாமல் சிலர் தவறாக பேசிக்கிட்டு இருக்கிறது தான் பார்க்குறதுக்கு வருத்தமாக இருக்குது. இந்த மாதிரி அந்த பேட்டியில் Thiruselvam பேசியிருக்கிறாரு. அதே நேரத்தில் எதிர்நீச்சல் சீரியலில் நடித்த பாம்பே ஞானம் சில மாதங்களுக்கு முன்னாடி கொடுத்த பேட்டியில் எதிர்நீச்சல் சீரியல் முடிவு பண்ணுறதுக்கு காரணம் நைட்டு நேரத்தில் ஏதோ ஒரு மெயில் வந்துச்சு அப்படிங்கிற மாதிரியா சிலர் சொல்கிறாங்க. அந்த மெயிலில் என்ன இருந்துச்சு அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. ஆனால் சேனல் தரப்புலேருந்து சீரியல் கதையை மாற்றம் ஏற்படுத்துறதுக்கு கூட டைம் கொடுக்காம 10 நாட்களுக்குள்ளேயே முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டதுனால தான் சீரியலை முடிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியா அவங்க பேசியிருந்தாங்க. அதுக்கு Thiruselvam இப்போ விளக்கம் கொடுத்துருக்கிறது இணையத்தில் அதிகமாக பேசப்படுது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.